Vastu Arputhangal channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம L Junction பிளாட், எல் ஜங்ஷன்ல இருக்கக்கூடிய மனைகள் நன்மையா தீமையா அப்படின்ற டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். இந்த ஜங்ஷன்ல நிறைய இருக்கு. டி ஜங்ஷன் இருக்கு, L Junction இருக்கு. இந்த எஸ் ஜங்ஷன்ல மனைகள் இருந்தா நல்லதா கெட்டதா அப்படின்றத சொல்லுவாங்க. இல்ல ஒய் ஜங்ஷன், இது போல நிறைய ஜங்ஷன்ஸ்ல ஒவ்வொருத்துக்கும் தனித்தனி விளக்கங்கள் என்பது இருக்கு. ஆனா பொதுவாக இந்த முக்கியமான ஜங்ஷன்ஸ் போன்ற நான் வந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்கிறேன். எது வரக்கூடிய பதிவுல நிறைய விஷயங்களா பார்க்கலாம். ஏன்னா வாஸ்து வீடு பிளான் போடுறதுக்காக நிறைய பேர் தொடர்பு கொண்டு பேசுவாங்க. அப்ப இது போல எல் ஜங்ஷன்ல நான் மனை பார்த்துருக்கேன் சார், கொஞ்சம் கம்மியா வருது, இல்ல இது வந்து இந்த இடம் இந்த இடத்த வாங்கி வீடு என்பது அமைக்கலாமா, அமைச்சா நல்லா இருக்குமா, சுபிட்சமா இருக்குமா அப்படின்ற கேள்விகள்லாம் பேஸ் பண்ணி கேட்பாங்க. அப்ப இந்த எல் ஜங்ஷன்ல வந்து இருக்கக்கூடிய மனைகள் சரியா இல்ல கெட்டதா அப்படின்ற டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போறோம். பொதுவாகவே இந்த L Junction அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்படி இருக்கும். எல் ஷேப்ல வந்து இப்ப ரோடு போகுதுன்னு வச்சுங்க. இப்ப எல் ஷேப்ல ரோடு போகக்கூடிய இந்த எல் ஜங்ஷன்ல நிறைய பிளாட்ஸ் இருக்கு. இப்படி இல்ல இந்த கார்னர்ல ஏதாவது பிளாட்ஸ் இருக்குன்னு வச்சுங்க. இதான் L Junction plots அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரி, இந்த L Junction பிளாட்ன்றது எப்போதுமே கெட்டது பண்ணுமா இல்ல நல்லதுக்கு நல்லதுக்கான அமைப்புகளும் இருக்கான்றதை நம்ம பார்க்கணும். பொதுவாகவே இப்ப இது வடக்கு ரோடு, இது வந்து கிழக்கு ரோடு, இந்த பக்கம் வெஸ்ட், இது சவுத்து. பொதுவாக அப்படி எடுத்துக்கோங்களேன். இப்ப இது ஒரு மனை என்ற விஷயங்கள் இருக்கு. இந்த மனையுடைய ஒட்டுமொத்த கிழக்குல இந்த ஒட்டுமொத்த கிழக்குல வந்து ரோடு வந்து இது L Junction பிளாட்டா உருவெடுத்துச்சுன்னா இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் ப்ராப்ளம் இது கிடையாது. ஓகேங்களா? ஆஹ் ஆனா சில நேரத்துல எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும். இந்த பிளாட்ன்றது இப்படி வரும், பிளாட்டு பெருசா இருக்கும். இந்த பகுதியை வந்து நீச்ச பகுதின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே கிழக்கு மத்தியத்திலிருந்து இந்த தென்கிழக்கு வந்து நீச்ச பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த பிளாட்டு L Junction plot தான். ஆனா இந்த கிழக்குல இருந்து வரக்கூடிய ரோடு இந்த மனையுடைய அதாவது நீச்ச பகுதியில வந்து குத்தி L Junction பிளாட்டா உருவெடுத்ததுனால இந்த பிளாட்டு தவறான பலன்கள் தரும். நிச்சயமா இந்த இடத்துல வீடு கட்டினீங்கன்னா பிரச்சனைகள் அதிகம், குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்தும், பெண்களுக்கு ஏதாவது ப்ராப்ளங்கள், கர்ப்பப்பை, கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுத்த பார்த்துட்டு இருக்கிறேன். இதனால இது நம்ம கவனமா இருக்கணும். இதுவே இது வேறு விதமான பாசிட்டிவிட்டி ஏற்படுத்தும் சில நேரத்துல. இது எப்படின்னா இதே L Junction பிளாட்டு தான், ஆனா இப்படி இருக்கும்.
ரோடு போகுது, இங்க வந்து பிளாட்ஸ் நிறையா இருக்கு. இப்போ இந்த மனையோடைய உச்சப்பகுதி கிழக்கு மத்தியத்திலிருந்து வடகிழக்கு பகுதி வரைக்கும் உச்சப்பகுதி. இந்த பகுதியை வந்து இந்த கிழக்கு பக்கம் ரோடு குத்துறதுனால இதனால சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடிய அமைப்புல கொடுத்துரும். அப்ப L Junction பிளாட்லயே வந்து நிறைய விதமான விஷயங்கள்லாம் இருக்கு. எப்ப நல்லது பண்ணணும், எப்ப கெட்டது பண்ணணுன்ற விஷயங்கள்லாம் இருக்கால பார்த்துட்டு தான் பண்ணணும். இந்த L Junction இந்த ஷேப்ல மட்டும் இருக்காது, நிறைய ஷேப்ல வந்து வரும். சப்போஸ் இப்படி வரும், இப்படி வரும். கமர்ஷியல் யூசஸ்க்கு பண்ணலாமான்னா எல்லாத்துக்கும் காமனா பொருந்தக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் இது. ஓகேங்களா? கமர்ஷியல் யூசஸ் எல்லா அமைப்புலையும் இருந்தாலும் ப்ராப்ளம் தரான்ற மாதிரிலாம் போயிடக்கூடாது. இது போல நான் சொன்ன மெத்தட்ல இருந்துச்சுன்னா நல்லது கொடுக்கும், எல்லா பிரச்சனைகளுக்குமே நிச்சயமா கொடுக்கறத பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனை இருக்கு, இங்கேயும் மனை இருக்கு, இங்கேயும் பிளாட்ஸ் இருக்கு, இங்கேயும் பிளாட்ஸ் இருக்கு. இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா வடக்கு ரோடு, இந்த பக்கம் வெஸ்ட் ரோடு, இங்க கிழக்கு, இங்க சவுத். ஓகேங்களா? இப்ப இது எல்லாமே L Junction plots தான். இதுவும் L Junction plot, இது எல், எல்லாமே எல் தான். இந்த மூணுத்துல எது பெஸ்ட்ன்றதை இப்ப நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? இது வடக்கு, இது மேற்கு சம்பந்தப்பட்ட ரோடு. இப்ப இந்த பிளாட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா பெஸ்ட், இது சிறப்பான ஒரு பலன்களை தரும். ஏன்னா இந்த மனையோடைய மேற்கு மத்தியத்திலிருந்து வடமேற்கு மூலை வரைக்கும் இருக்குதுல்ல, இது எல்லாமே உச்ச பகுதி. இந்த பகுதியை மட்டும் இந்த ரோடு வந்து குத்தி L Junction பிளாட்டா உருவானதுனால இது வந்து பெஸ்ட், முதல் தரமான ஒரு அமைப்புன்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனா இது வந்து நெகட்டிவான ஒரு விஷயம். ஏன்னா இதோட சென்டர் பாயிண்ட் வெஸ்ட் மேற்கு மத்தியத்திலிருந்து கன்னி மூலை வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீச்ச பகுதி. இந்த பகுதி வந்து தெரு குத்துது பாருங்க. அதனால இந்த பிளாட் வந்து கெடு பலன்கள், இந்த பட இந்த பிளாட்ல யார் வீடு கட்டுறாங்களோ கெட்ட நிறைய விதமான ப்ராப்ளத்தை நிச்சயமாக அனுபவிப்பாங்க. இதே இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்டரா குத்துது. ஓகே, எல்லா பிரச்சனையும் இல்லை, நல்லது நியூட்ரல்ன்றமே கணக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை எதுவும் தராது இந்த இடத்துல. இது வந்து ஆவரேஜ் பலன்களை ஏற்படுத்தும். இது வந்து நல்ல பாசிட்டிவிட்டி தரக்கூடியது, இது நெகட்டிவிட்டி தரக்கூடியது. இது போன்ற மூன்று விதமான விஷயம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல இருக்கும். இதே போல L Junction இது இந்த அமைப்பு இல்ல சில நேரத்துல இப்படி கூட வரும், இப்படி வரலாம், இல்ல வந்து இப்படி வரலாம். இங்க இருக்கக்கூடிய மனைகள்லாம் எப்படி இருக்குன்றது வேறு என்பது ஆகும். தவறான அமைப்புல இருக்கா, வாங்கிட்டீங்களா, காம்பவுண்ட் வால் அமைத்து வாஸ்துலாம் கரெக்டா பார்த்து நம்ம செக் பண்ணி பண்ணிக்கணும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் வாஸ்து என்பது நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் நேரடியாக வந்து பார்த்து கொடுத்துருக்குறோம். தமிழ்நாட்டு மட்டும் இல்லை, அதர் ஸ்டேட்டு அப்ராட் எல்லாருக்கும் வாஸ்து பார்த்து கொடுத்துருக்குறோம். நம்ம ஆன்லைன்லேயும் கன்சல்டேஷன் கொடுக்குறோம். பிளான்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விட்டுட்டீங்கன்னா ஆன்லைன்லேயும் நம்ம வந்து கன்சல்டேஷன் கொடுத்துட்ருக்கோம். எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் ஜாதகம் பார்க்கணும், நியூமராலஜி கன்சல்டேஷன், பிஸ்னஸுக்கு குழந்தைகளுக்கு பேர் வச்சு கொடுக்குறது, எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.